வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமரவேலும் சக்திவேலும் ரோட்ல ஒரு இடத்துல நின்றுட்டு ஒரு இடத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிளான் ஒர்க் அவுட் ஆயிரும் இல்லப்பா அப்படின்னு குமரவேல் கேட்க, ஆகணும், இந்த வேலையில இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு இருக்கா, வேலை போயிட்டா என்ன பண்ணுவா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அப்ப கண்டிப்பா அவளை ஜெயில புடிச்சு போட்டுருவாங்கல்ல அப்படின்னு குமரவேல் கேட்க, பின்ன ஜெயில புடிச்சு போடாம என்ன ப்ரமோஷனா கொடுப்பாங்க? களி தாண்டா இனி அவளுக்கு. கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் நடக்கிறதுக்கு தாண்டா அவளுக்கு டைம் சரியா இருக்கும். இவ ஒரு பக்கம், பாண்டியன் ஒரு பக்கம்னு ரெண்டு பேரும் என்ன ஆட்டம் ஆடினாங்க. ரெண்டு பேர் ஆட்டத்தையும் சேர்ந்த மாதிரி அடக்கணும். மருமக ஜெயில களி திங்கணும், பாண்டியன் வெளியே தலை காட்ட முடியாம வீட்லயே அடைஞ்சு கிடக்கணும். அன்னைக்கிட்ட எங்கிட்ட சவால் விட்டானே பாண்டியனோட வாரிசு செந்தில், அவன் எல்லாம் துடி துடிச்சு சாகணும்டா அவன் பொண்டாட்டிய நினைச்சு அப்படின்னு சக்திவேல் வன்மத்தோட சொல்லிக்கிட்டு இருக்க, நாம தான் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிராதுல்ல அப்படின்னு குமரவேல் கேட்க, தெரிஞ்சா என்னடா தலையவா எடுத்துருவாங்க போடாங்க அப்படின்னு அவரு சொல்ல, இல்ல கேட்டேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல, என்னடா மிஞ்சி மிஞ்சி போனா என்னடா பண்ணுவானுங்க, அந்த ஓடுகாலி இருக்காளே அவ மண்ணை வாரி விடுவா, வாசல்ல நின்னு சண்டை போடுவாங்க, இதை தவிர வேற என்னடா பண்ணுவாங்க அவங்க? மீனா வேலையில இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆபத்து, அவ வேலை போயே ஆகணும் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, அப்பா பாத்துக்கலாம்ப்பான்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, அண்ணே வணக்கம் அண்ணே அப்படின்னு ரெண்டு பேர் வந்து சொல்லிட்டு இருக்க, ஆ லீவுல போன உங்க மேடம் மீனா வேலைக்கு வந்துட்டாங்களான்னு சக்திவேல் கேட்க, வந்துட்டாங்க சார்ங்கிறாரு ஒருத்தர். டியூட்டிலேயே ஜாயின் பண்ணிட்டாங்க சார்னு அவர் சொல்ல, சக்திவேல் யோசனையா பார்த்துட்டு இருக்காரு. இவர் தாங்க சார் நான் சொன்ன ஆளு அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவர் காமிக்க, அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு, என்னையா சொன்ன மாதிரி வேலையை முடிச்சிருவாரான்னு சக்திவேல் கேக்குறாரு. அண்ணே நீங்க சொல்லி செய்யாம இருப்பனானே அப்படின்னு அந்த ரெண்டாவது ஆள் சொல்ல, குமரவேல் ஆமான்னு தலையாட்டுறாரு. இங்க பாரு, நேரடியா பணத்தை கொடுத்தா அவ வாங்க மாட்டா, நியாயம் நீதி நேர்மைன்னு சொல்லி கழுத்தை அறுத்துருவா, போலீஸ்ல உன்னை புடிச்சு கொடுத்தாலும் புடிச்சு கொடுத்துருவா, அதனால ஜாக்கிரதையா அவளை ஹேண்டில் பண்ணணும், இத வேற மாதிரி தான் கொடுக்கணும் சொன்னியா ஐயா அப்படின்னு முத ஆள் கிட்ட கேட்க, சார் அதெல்லாம் என்ன பண்ணணும்னு நான் தெளிவா சொல்லிட்டேங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல, வேலையை சரியா முடிச்சு கொடுத்துடுறேனே அப்படின்னு ரெண்டாவது ஆளும் சொல்ல, சரி சரிங்கிறாரு சக்திவேல். அப்புறம் அண்ணே ஒரு உதவி வேணும்னு சார்கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னு அந்த ரெண்டாவது ஆள் சொல்ல, ஆ சொன்னாரு, தம்பிக்கு வேலை தானே, சாயந்தரம் மில்லுல வந்து பார்க்க சொல்லு, போட்டு கொடுத்துட்றேன்னு சக்திவேல் சொல்ல, சரிண்ணே ரொம்ப நன்றிண்ணேன்னு சந்தோஷமா சொல்லிட்டு கும்பிடுறாரு அவரு. சரிங்க சார் வரோன்னு அவர் சொல்ல, ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அவங்க போனதும், ஏண்டா டிவி கேபிள் லோக்கல் சேனல் அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லியாச்சா சக்திவேல் கேட்க, சொல்லியாச்சுப்பாங்கிறாரு குமரவேல். ஆ.
நம்ம கடையை இடிச்சப்ப நியூஸ் வந்த எல்லா டிவி சேனல், கேபிள், அது எல்லாத்துலயும் அவ அரெஸ்ட் ஆகிற செய்தி எல்லாத்துலயும் வந்தே ஆகணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, கண்டிப்பா வந்துரும்பா அப்படின்னு குமரவேல் சொல்றாரு. சக்திவேல் போன் எடுத்து யாருக்கோ கால் பண்ணிட்டு ஹலோங்கிறாரு. அங்க சொல்லுங்கன்னு கேட்க, லஞ்ச ஒழிப்பு துறையான்னு இவர் கேட்க, ஆமாங்கிறாங்க. அங்க என்ன சார் என்ன சார் இது, அரசு அதிகாரிகள் இப்படி லஞ்சம் வாங்கினா பொதுமக்கள் எப்படி பொழைப்பாங்க, எப்படி வாழ்வாங்கன்னு சக்திவேல் கேட்க, ஆமா நீங்க யாரு, எங்க இருந்து பேசுறீங்கன்னு ஆப்போசிட்ல இருந்து சவுண்ட் வருது. சார் நான் குன்னக்குடியில இருந்து பேசுறேன், இங்க ஊராட்சி மன்ற ஆபீஸ்ல அநியாயம் நடக்குதுங்க சார் அப்படிங்கிற சக்திவேல் தொடர்ந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க குமரவேல் அப்படியே மொழியெல்லாம் விரிகிற அளவுக்கு பாத்துக்கிட்டு நிக்கிறாரு. பாண்டியன் வீட்டுல மயில ரொம்ப ஃபீலிங்கா அவங்க பெட்ரூம்ல உட்கார்ந்துருக்க, அவங்க அம்மா வீட்டுல அம்மாவும் அவங்க அப்பாவும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அம்மா கால் பண்றாங்க. போன் ரிங்காகவும் ஆர்வமா எடுத்து பாக்குற மயிலு கொஞ்சம் சலிப்பா காதுல வைக்கிறாங்க. ஸ்பீக்கர்ல போட்டுட்டு ஹலோ மயிலுன்னு அவங்க அம்மா சொல்ல, ஆ அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கியான்னு கேட்க, இருக்கேன் சொல்லு அப்படின்னு மயிலு சொல்ல, ஏண்டி எப்போ ஃபோன் பண்ணாலும் சோகமாவே பேசுற, கொஞ்சம் சந்தோஷமா தான் பேசேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சட்டியில இருந்தா தானேம்மா அகப்பையில வரும் அப்படின்னு ரொம்பவே சலிப்பா சொல்றாங்க மயிலு. அது அப்படி இல்லம்மா, நீ பழமொழிய தப்பா சொல்ற, சட்டியிலன்னு சொல்லணும் அப்படின்னு அதுதான் முக்கியம் போல அவங்க அப்பா விளக்கம் கொடுக்க, ஆமா உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா, பேசாம இரு சொல்லிட்டேன் அப்படிங்கிற பாக்கியம், என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அழுது வடிகிற, ஹோட்டலுக்கு நீ வேலைக்கு போற விஷயத்த மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்க, ம் இல்ல அப்படின்னு மயிலு தலையாட்ட, உன் நகையெல்லாம் கவரிங்னு ராஜியும் மீனாவும் வீட்டுல சொல்லிட்டாங்களா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ம் இல்லைங்கிறாங்க மயிலு. முக்கியமான ரெண்டு உண்மையுமே வெளியில வரல, அப்புறம் எதுக்குடி சோகம் அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அதானேங்கிற மாதிரி தலையாட்டுறாரு அவங்க அப்பா. ஆ ஒரே ஒரு நாள் இங்க வந்து இருந்து நான் படுற பாட பாரு, அப்ப தெரியும் உனக்கு நான் ஏன் சோகமா இருக்கேன்னு அப்படின்னு மயிலு சொல்ல, அம்மா அப்படி என்னம்மா படுத்துறாங்கன்னு கேக்குறாரு உங்க அப்பா. நிறைய வேலை செய்ய சொல்றாங்களா, நான் வேணா நேரா வந்து சம்மந்திக்கிட்ட பேசட்டுமா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க டென்ஷன் ஆகுற மயிலு, அப்பா நிலைமை புரியாம நீ வேற பேசாத, உங்க மாப்பிள்ள சர்டிபிகேட் டீடைல்ஸ் கேக்குறாங்க, நான் என்னத்த சொல்றதுன்னு மயிலு கேட்க, எதுவுமே உனக்கு ஞாபகத்துல இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆ ஆ டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கோம், அந்த டீட்டெயில் ஞாபகம் இல்லைன்னு வேணா சொல்லலாம், மற்றபடி என் படிப்பு சம்பந்தமா எதுவும் ஞாபகம் இல்லைன்னு எப்படிமா சொல்ல முடியும் அப்படின்னு மயிலு கேட்க, இரு நான் ஏதாவது யோசிக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ம் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, பேசாம நான் பிளஸ் டூ மட்டும்தான் படிச்சிருக்கேன்னு உண்மையை சொல்லிட்டுட்டுமா அப்படின்னு மயிலு கேட்க, சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, என்னை வீட்டை விட்டு துரத்திட்டு வாங்கங்கிறாங்க மயிலு. அதான் தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சொல்லணும் அப்படின்னு அவங்க அம்மா அதட்டலா கேட்க, அப்புறம் நான் என்னதாம்மா பண்றது அப்படின்னு மயிலு கேட்க, ஆ சர்டிபிகேட் விஷயம்லாம் என் அப்பா தான் பாத்துக்கிறாரு, எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கங்கன்னு சொல்லிடு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஆ பேச சொல்லுமாங்கிறாரு அவங்க அப்பாவும். நான் சமாளிக்கிறமான்னு அவரு சொல்ல, ஆ கிழிச்ச அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க சலிச்சு போற மயிலு ஹலோ அப்படின்னு கூப்பிட, ஆ மாப்பிள்ள போனெல்லாம் பேச மாட்டாரு, அந்த தைரியத்துல தான் நானே சொல்றேன். இந்த பாரு அரசி கல்யாண விஷயமெல்லாம் தலைக்கு மேல இருக்கும், அவரு அதை பாப்பாரா இல்ல உன் சர்டிபிகேட்டுக்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பாரா? ஆ இதோ பாரு கொஞ்ச நாள்ல எல்லாத்தையுமே மறந்துருவாருடி அப்படின்னு பாக்யம் சொல்ல, மறக்கல நான் மயிலு கேக்குறாங்க. நீ தான் மறக்கடிக்கணும் அப்படின்னு பாக்யம் சொல்ல, எப்படிமா அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. யோ மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, நீ போய் வாங்கிட்டு வான்னு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க. மயிலு கிட்ட பேசிட்டு போறேன்னு அவரு சொல்ல, அதெல்லாம் நான் பேசிக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு பாக்யம் சொல்ல, சரி சரிம்மா மயிலு எனக்கு வேலை நிறைய இருக்குது கிளம்புறேன், நீ பயப்படாம இருமா, எல்லாத்தையும் அப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் கிளம்ப, ஏய் மயிலு குழந்தை தாண்டி எல்லாத்துக்கும் ஒரே வழி, நீ குழந்தை பெத்துக்கிட்டேன்னு வையி எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, பெத்துக்கோ பெத்துக்கோ நான் நானா மாட்டேன்னு சொல்றேன், பொறக்க மாட்டேங்குது அப்படின்னு மயிலு எரிச்சலா சொல்றாங்க. மயிலு நான் சொல்றத கொஞ்சம் கேளு, குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன் எல்லாரோட கவனமும் குழந்தை மேல திரும்பிடும், உன் வேலை படிப்பு இந்த பக்கமெல்லாம் யாரும் திரும்பியே பார்க்க மாட்டாங்க, நாம தப்பிச்சிடலாண்டின்னு பாக்கியம் சொல்ல, அம்மா நாம ஒரே ஒரு பொய்யை மட்டும் சொல்லியிருந்தா நீ சொல்ற ஐடியாவெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கும், நாம தான் ஓர் ஆயிரம் பொய்ய சொல்லியிருக்கோமே, ஒவ்வொரு பொய்யா வெளியே வரும்போது ஒவ்வொரு குழந்தையா பெத்துக்க சொல்றியா அப்படின்னு மயிலு கேட்க, அப்படிலாம் சொல்லலடி, இப்போதைக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இப்போதைக்கு இப்போதைக்கு நீ நீ சொல்றதெல்லாம் கேட்டுதான் நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன், இனிமே நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உன் பேச்சு கேட்டு நான் சமாளிக்கவும் வேண்டாம், ஆளை விடு நான் போனை வைக்கிறேன் அப்படின்னு மயிலு போனை கட் பண்ணிட, ஏய் ஏய் மயிலுன்னு அவங்க அம்மா ஆப்போசிட்ல கத்திட்டு இருக்காங்க. ஹா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி பயப்படுறாளே, இவெல்லாம் எப்படி வாழ போறானே தெரியலையே அப்படின்னு அவங்க அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா ஆபீஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு எதிர்ச்சார்ல ஒரு லேடி உட்கார்ந்துருக்க, இந்தாங்கம்மா இதுல எல்லாமே சரியா இருக்கு, பின்னாடி கவுண்டர்ல கொண்டு போய் கொடுத்து ரசீது வாங்கிக்கோங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்கம்மா நான் மறுபடியும் எப்போ வரணும்னு அந்த லேடி கேட்குறாங்க. முப்பது நாளையில எங்க ஆளுங்க உங்க வீட்டுக்கு வருவாங்க, வீட்டை அளந்து பார்த்துட்டு எம்பட்டு வரின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து வரி கட்டினா போதும் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சரிங்கம்மா வரேம்மான்னு ஃபைல் எடுத்துட்டு அந்த லேடி கிளம்புறாங்க. சக்திவேல் கிட்ட பேசின கோ ஸ்டாஃப் மீனாவையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ மீனா சாப்பிட போகலாமான்னு ஒரு லேடி ஸ்டாஃப் அவங்க கிட்ட வந்து கேட்க, இல்லக்கா பெண்டிங் ஒர்க் நிறைய இருக்குது, நீங்க போங்க, நான் அப்புறமா சாப்பிட்றேன்னு மீனா சொல்ல, சரின்னு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போ சக்திவேலும் குமரவேலும் அங்க வர்றாங்க. என்னடா மகனே நான் சொன்ன மாதிரி எல்லாரும் சரியா வந்துருவாங்கல்ல அப்படின்னு அவர் கேட்க, ஆ வந்துருவாங்கப்பாங்கிறாரு குமரவேல். இன்னைக்கு அவளை சும்மாவே விடக்கூடாதுங்கப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆ அப்படின்னு டென்ஷனா தலையாட்டுறாரு சக்திவேல். அப்போ உள்ளர ஒரு ஆள் வர, யோ அவங்க உள்ளர தான் இருக்காங்க அப்படின்னு சக்திவேல் கிட்ட பேசின ஸ்டாஃப் சொல்லிட்டு போங்கங்கிறாரு. அவரு நேரா மீனா கிட்ட வந்து வணக்கம் மேடம்ங்கிறாரு. ஆ வணக்கம் உட்காருங்க அப்படிங்கிற மீனா என்னங்கிற மாதிரி அவரை நிமிர்ந்து பார்க்க, குடி தண்ணி கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க மேடம், உங்க பக்கத்துல இருந்து எந்த நடவடிக்கையும் இல்லைங்க மேடம்.
அப்படின்னு அவரு சொல்ல, எப்ப அப்ளை பண்ணினீங்கன்னு மீனா கேக்குறாங்க. ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சுங்க மேடம், ஆபீஸுக்கும் வீட்டுக்கும் நடையா நடந்துட்டேன், எதுவுமே நடக்கல அப்படின்னு அவரு சொல்ல, யோசிக்கிற மீனா எதையோ பார்த்துட்டு ஆறு மாசமா எதுவுமே பெண்டிங்கே இல்லையேங்கிறாங்க. இருக்கேங்க மேடம், எப்ப வந்தாலும் ரெண்டு நாள் கழிச்சு வா, ஒரு வாரம் கழிச்சு வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மேடம், எவ்வளவுதான் அலையிறது மேடம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, யார் சொன்னாங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. யார்கிட்ட கேட்டாலும் அப்படிதான் சொல்றாங்க மேடம் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல, உங்க ரிசிப்டை கொடுங்க அப்படின்னு மீனா கேட்க, அவங்களோட கோ ஸ்டாஃப் இங்கேயே பார்வையை பதிச்சிட்டு இருக்காரு. மேடம் ஏதாவது பணம் கிணம் எதிர்பார்த்தீங்கன்னா சொல்லுங்க மேடம், கொடுத்துடலாங்க மேடம் அப்படின்னு வந்தவர் சொல்ல டென்ஷன் ஆகுற மீனா, அங்க பாருங்க சார், அங்க என்ன எழுதியிருக்காங்க, லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் சட்டப்படி குற்றம், தெரியுது இல்ல, நாங்க இங்க எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுக்கு கவர்மெண்ட் எங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, நீங்க எங்களுக்காக எதுவுமே ஸ்பெஷலா செய்ய வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்ல, வேலை முடியணும் இல்லைங்க மேடம், வேணும்னா கேளுங்க, நான் பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேங்க மேடம்ங்கிறாரு அவரு. சார் கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்தா லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது, உங்க கனெக்ஷன் தானா வந்துரும், நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு மீனா சொல்ல, அவர் ஆமாங்கிறாரு. அதுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுத்துருப்பாங்களே அதை கொடுங்க அப்படின்னு மீனா கையை நீட்ட, மேடம் பணம் மேடம்னு அவர் கேக்குறாரு. முறைக்கிற மீனா ரசீதை கொடுங்கன்னு சொல்ல, அவங்க கோ ஸ்டாஃப் அங்கிருந்து பாத்துக்கிட்டே இருக்காரு. இந்தாங்க மேடம் அப்படின்னு எழுந்து நின்று ஒரு கவர் அவரு நீட்ட, இது எதுக்கு கவர்ல போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்டுக்கிட்டே கையில வாங்கிடுறாங்க. பத்திரமா இருக்கட்டும்னு தாங்க மேடம் அப்படின்னு அவர் சொல்ல, கவரை ஓபன் பண்ணி மீனா தலைக்குப்புற கவிழ்க்கிறாங்க. ஒரு கவர் வந்து விழுது, இதுக்கும் ஒரு கவரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க அந்த கவரை ஓபன் பண்ண டக்குன்னு கொஞ்சம் பணம் வந்து கீழே விழுது. அவங்க லெட்ஜர் மேல விழுந்த பணத்தை அதிர்ச்சியா பாக்குறாங்க. அந்த பணத்தை கையில எடுத்து அப்படியே எழுந்திருச்சு, என்னங்க சார் இதுன்னு மிரட்டலா கேக்குறாங்க. மேடம் நீங்க தானேங்க மேடம் கேட்டீங்க, நீங்க கேட்டீங்க நான் கொடுத்தேன் அப்படின்னு அவரு சொல்ல, விஜிலன்ஸ்ல இருந்து சரியா ஒரு மூணு பேர் உள்ளர நுழையிறாங்க. நான் எப்பங்க சார் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு கையில பணத்தோட மீனா கேட்டுட்டு இருக்க, என்னங்க மேடம் நீங்க தானே கேட்டீங்கிறாரு அவரு. மேடம் நீங்க தானே மீனா அப்படின்னு ஒருத்தர் கேட்க, ஆமாங்கிறாங்க. We are from vigilance அப்படின்னு சொல்ல மீனா பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. நீங்க லஞ்சம் வாங்கினதா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அத விசாரிக்கலான்னு வந்தா நீங்களே கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் சொல்ல, கையில பணத்தோட அதிர்ந்து போய் நிக்கிறாங்க மீனா. அப்போ சரியா மீடியாவில இருந்த ஆளுங்க வர, ஆ போங்க போங்க அப்படின்னு சந்தோஷமா உள்ள அனுப்பி வச்சிட்டு இருக்காரு சக்திவேலும் குமரவேலும். சார் நான் லஞ்சம்லாம் எதுவும் வாங்கலங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப கையில இருக்கிறது என்னன்னு இன்னொருத்தர் கேக்குறாரு. சார் இது அவரா கொடுத்தாருங்க சார், நான் உங்ககிட்ட ரசீது தானே கேட்டேன்னு வந்தவர்கிட்ட மீனா கேட்க, மேடம் நீங்க கேட்டதுனாலதான் நான் கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, மீடியாக்காரங்க சுத்தி வந்து நின்னு வீடியோ போட்டோலாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சார் நான் லஞ்சம் கேட்கலங்க சார், இவர் தான் கொடுத்தாரு, நான் அவர்கிட்ட ரெசிப்ட் தான் கேட்டேன், அதை வாங்கி பிரிச்சு பார்த்தா உள்ளர பணம் இருக்குங்க சார், நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், ரிசிப்ட் மட்டும் தானே கேட்டேன் சார், நான் கேட்கலங்க சார், இவர்கிட்ட பணமெல்லாம் கேட்கலங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, அவங்க எல்லாருமே நம்பாத பார்வை பாக்குறாங்க.
சார் இவர்கிட்ட மட்டும் இல்ல, நான் யார்கிட்டயுமே பணம் கேட்டதே கிடையாது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, தண்ணி கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னேங்க சார். சொன்னதுமே பணம் கொடுத்தாதான் எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன்னு சொன்னாங்க சார் அப்படின்னு வந்தவர் சொல்ல மீனா அதிர்ச்சியா, ஏங்க நீங்க தண்ணி கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணணும்னா சொன்னீங்க, ஆறு மாசத்துக்கு முன்னாடியே தண்ணி கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணிட்டேன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்க, என்னங்க மேடம் மாத்தி மாத்தி பேசுறீங்க, தண்ணி கனெக்ஷன் வேணும்னு தான் கேட்டேன், உடனே ரேட்டு சொல்லிட்டாங்க சார். தண்ணிக்கு மட்டும் இல்லைங்க சார், பட்டா வாங்கணும்னாலும் சரி, வரி கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே லஞ்சம் கேக்குறாங்க சார். கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டினா வீடு கட்டுற தொகையில பாதிய லஞ்சமா கேக்குறாங்க சார் அப்படின்னு அவர் அடுக்கிக்கிட்டே போக மீனா திகைச்சு போய் அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதோ பாருங்க, ரொம்ப அபாண்டமா பேசாதீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு, சார் நான் இதுவரையிலும் யார்கிட்டையும் பத்து பைசா கூட வாங்கினது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆபீஸ்ல யாரையும் லஞ்சம் வாங்க அனுமதிச்சதும் கிடையாது. நீங்க வேணும்னா இங்க யார்கிட்டயாவது விசாரிச்சு பாருங்க சாருங்கிறாங்க மீனா. அப்போ அவங்களோட கோ ஸ்டாஃப் பாத்துக்கிட்டு இருந்தவரு, சார் நாங்க எத்தனையோ தடவை மேடம் கிட்ட இதெல்லாம் வேணான்னு சொல்லியிருக்கோம், ஆனா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க லஞ்சம் வாங்குறது மட்டும் இல்லாம எங்களையும் லஞ்சம் வாங்க தூண்டுறாங்க சார் அப்படின்னு அந்த ஆள் சொல்ல மீனா இன்னமும் அதிர்ச்சியாகி பாக்குறாங்க. வெளியே நின்னு வாட்ச பாக்குற சக்திவேல் வாடா போலாங்கிறாரு குமரவேல் கிட்ட. மேடம் லஞ்சம் வாங்குறது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ்ன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் மொத்த கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்க்கும் கெட்ட பேரு அப்படின்னு ஒரு விஜிலன்ஸ் ஆபீசர் சொல்லிட்டு இருக்க, சார் சத்தியமா நான் லஞ்சம் வாங்கல, நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க சார் அப்படின்னு மீனா கையில பணத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்க, பணம் வாங்கும் போது மாட்டிக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க என்ன கதை சொன்னாலும் நாங்க நம்புறதா இல்ல அப்படின்னு இன்னொரு விஜிலன்ஸ் பர்சன் சொல்லிட்டு இருக்க, சுத்தி இருக்க பிளாஷ் வீடியோ எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சார் கொஞ்சமாவது நம்புங்க, நான் லஞ்சம் வாங்கல அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க எதுவும் பேசாதீங்க, கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்க, எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்கு, நீங்க விசாரணைக்கு ஒத்துழைச்சுதான் ஆகணும் அப்படின்னு விஜிலன்ஸ் பர்சன் சொல்ல கலங்கி போய் நிக்கிறாங்க மீனா. என்னங்க சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டே சக்திவேல் உள்ளர வர, நீங்க யாருன்னு விஜிலன்ஸ் பர்சன் கேக்குறாரு. சார் நான் இந்த ஊர்க்காரன் தான் மேடம், எங்க வீட்டு எதிர் வீடு தான், அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, சார் மேடம் லஞ்சம் வாங்கும் போது மாட்டிக்கிட்டாங்கன்னு கோ ஸ்டாஃப் சொல்றாரு. ஓ அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, வேலை பாக்குறதுக்கே லஞ்சமா அப்படின்னு குமரவேல் கேக்குறாரு. மேடம் மாட்டிக்கிட்டாங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற சக்திவேல் மீசையை தடவி விட்டுக்கிறாரு. சார் நான் மூணு கடை வச்சிருந்தேன், அந்த கடையை இடிக்க போறேன்னு நோட்டீஸ் அனுப்பிட்டு கடையை இடிக்காம இருக்கணும்னா லட்சக்கணக்குல லஞ்சம் கேட்டாங்க சார் அப்படின்னு சக்திவேல் சொல்ல மீனா அதிர்ச்சியோடவே பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஊர்ல பெரிய மனுஷன், லஞ்சம்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேங்க சார் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, என்னங்க மேடம் அப்படின்னு விஜிலன்ஸ் பர்சன் கோவமா கேக்குறாரு. என் கண்ணு முன்னாடியே கடையை எல்லாம் புல்டோசர் வச்சு எல்லாத்தையும் தர மட்டமாக்கிட்டாங்க சார். இப்ப அடுத்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க சார். ஹம் அதை இடிக்காம இருக்கிறதுக்கு எம்பிட்டு லஞ்சம் கேட்க போறாங்கன்னு தெரியல சார் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, சார் இவரும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவரு கடைய அரசாங்க நிலத்துல கட்டி இருக்காரு. அதை இடிக்க சொன்னப்போ அவரு கேட்கவே இல்லை. இந்த ஆபீஸ்க்கே வந்து அவர் என்னை மிரட்டிட்டு போனாருங்க சார். சட்டப்படி நான் என்ன பண்ணணுமோ அதைத்தான் அவருக்கு பண்ணினேன். அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு என்னமோ இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் பின்னாடி இவங்க தான் இருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னு மீனா சொல்ல, ஆ என்னமா பேசுறேன்னு சக்திவேல் சொல்ல, சூப்பரா நடிக்கிறீங்க. என்னங்க மேடம் எங்களெல்லாம் பணம் கேட்டு எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருப்பீங்க, எங்க கண்ணு முன்னாடியே எங்க கடையை இடிச்சு தரமட்டம் ஆக்குனீங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல, கையில பணத்தோடைய மேலிருந்து கீழே ஆட்டி, சார் இவங்க சொல்றது எல்லாமே சுத்த பொய், இவங்களுக்கு எதிரான ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, மேடம் இப்ப இவர்கிட்ட நீங்க லஞ்சம் வாங்கினதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு விஜிலன்ஸ் பர்சன் கேட்க, சார் கொஞ்சமாவது நம்புங்க சார், நான் லஞ்சம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, மேடம் எதுவும் பேசாதீங்க, வெளியில வாங்க வெளியில வாங்க மேடம்ங்கிற ஒரு டேபிளை தரவா செக் பண்ணுங்க, இந்த பக்கம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்ல மீனா வேற வழி இல்லாம அந்த இடத்த விட்டு நகர்றாங்க. சார் பாருங்கன்னு சொல்லி அந்த நாலு பேரும் அவங்க பேக் டேபிள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா இப்ப அரெஸ்ட் பண்ணிருவாங்கல்ல அப்படின்னு குமரவேல் கேட்க, கண்டிப்பா பண்ணுவாங்கங்கிறாரு சக்திவேல். உம் என்ன அடிச்சால அதுக்காகவே இவ அரெஸ்ட் ஆகணும் அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க சக்திவேல் மீசையை தடவிட்டு பார்த்துட்டே நிக்கிறாரு. எடுங்க எல்லாத்தையும் எடுங்க, வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க, எல்லா பத்திரிகையிலையும் போடுங்க, அப்பதான் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குற அதிகாரிகளுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படிங்கிற சக்திவேல் மீனா பக்கம் திரும்பி, நீங்க தான் தப்பே பண்ணலையே, அப்புறம் எதுக்கு பதட்டமா இருக்கீங்க, பரபரப்பா இருக்கீங்க அப்படின்னு சக்திவேல் கேட்க மீனா அவரையே முறைச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. வீட்டுல மயிலு சாரீஸ் எல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்க அவங்க அம்மா மறுபடி கால் பண்றாங்க. ஒருவேளை சரவணனா இருக்குமான்னு ஆர்வமா எடுத்து பார்த்துட்டு அவங்க அம்மா ஒன்று மயிலோட முகம் சப்புன்னு ஆயிடுது. ஆன் பண்ணி ஹலோங்க, என்ன மயிலு, அரசாங்க உத்தியோகம் பாக்குற மருமக, நல்லா சம்பாதிக்கிற மருமக, பணக்கார வீட்டு மருமகன்னு மீனாவை பத்தி உங்க வீட்டுல எவ்வளவு பெருமையெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு பாக்யம் சொல்ல, ஆமா அதெல்லாம் உண்மைதானேங்கிறாங்க மயிலு. உண்மையா? ஏன் மயிலு உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு பாக்யம் கேட்க, என்ன விஷயங்கிறாங்க மயிலு. சுத்தம் ஊரே பரபரப்பா இருக்கு, எந்த டிவியை திறந்து பார்த்தாலும் உங்க வீட்டு மீனாவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடா நான் எதுவுமே தெரியாம இருக்க அப்படின்னு பாக்யம் சொல்ல, மா தலையும் புரியாம வாலும் புரியாம பேசாத, விஷயத்த சொல்லு அப்படின்னு மயிலு கேட்க, அடியே மீனா லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்லி டிவியில நியூஸ்ல எல்லாம் போட்டுட்டு இருக்காங்கடி அப்படின்னு பாக்யம் சொல்ல மயிலு ரொம்பவே அதிர்ந்து போய் என்னம்மா சொல்றேன்னு கேக்குறாங்க. ம் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை அரெஸ்ட் பண்ண போறாங்களாம் அப்படின்னு பாக்யம் சொல்ல, மா ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத, அப்படிலாம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க மயிலு. அடி நெசமா தாண்டி சொல்றேன், உன் மாமனாரும் மாமியாரும் அவளை எப்படியெல்லாம் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனாங்க. ஆ அவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். என்ன இந்த குடிக்கிற தண்ணிக்காக காசு கேட்கறதெல்லாம் ரொம்ப அநியாயம். பாவம் அந்த ஆளு மனசு வருத்தப்பட்டு சபிச்சாருனா குடும்பமே இல்லாம அப்படியே நாசமா இல்ல போயிடும் அப்படின்னு பாக்யம் பேசிக்கிட்டே போக, அம்மா எந்த நேரத்துல என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, முதல்ல நீ போனை வை, நான் என்னன்னு பாக்குறேன் அப்படிங்கிற மயிலு அங்கிருந்து கிளம்பி போக ஓகே ஓகே சூப்பரா கொளுத்தி போட்டுட்டோன்னு பாக்யா சந்தோஷமா இருக்காங்க. மயிலு பரபரப்பா ரூம்ல இருந்து ஓடி வந்து ரிமோட்டை கையில எடுக்க, என்ன மயிலு எதுக்கு இப்படி ஒரே பரபரப்பா ஓடி வர்ற அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அத்தை மீனாவுக்கு இப்ப ஏதோ பிரச்சனையா, டிவியில நியூஸ்ல சொல்றாங்களாம் அப்படின்னு மயிலு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ண, என்னது என்னடி சொல்ற போடுறி அப்படின்னு கைவேலையை அப்படியே போட்டுட்டு ஓடி வர்றாங்க கோமதி. டிவியில குன்னக்குடியில் குடிநீர் இணைப்பு கேட்டு வந்த நபரிடம் லஞ்சம் வாங்கிய அரசு அதிகாரி மீனா கையும் களவுமாக சிக்கினார். இப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள் அப்படின்னு டிவியில சொல்லிட்டு இருக்க, ஐயோ ஐயோ அப்படின்னு கோமதி பதறிட்டு இருக்க, ஐயோ என்னத்தன்னு மயிலும் பதறாங்க. என்னடி இது அப்படின்னு கோமதி ரொம்பவே பதட்டமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.